அப்ப அதாவது நீ இன்னமும் நடிகராக இருக்கீங்க, அதான் பிரச்சனை. வர்ற வர்ற தம்பி அப்படிதான் இருக்கிறாங்க. இவ்வளவு ஏன் அவர் வந்து விதிமுறைகள் போடுறாரு? அவன் பாட்டுக்கு மரத்துல ஏறுறேன், அங்கிட்டு பார்த்தா ஒருத்தன் ஓட்டுல ஏறுறேன். அது வந்து இன்னமும் அவரை வந்து அதாவது எப்படின்னா நடிகர் ரசிகனா இருக்கிறார்.
இன்னும் அவரை வந்து அரசியல்வாதியா பார்க்கல.
இன்னமும் வந்து அவர் வந்து ஒரு தலைவன் தொண்டனாக மாறவில்லை. அரசியல வந்து ரெண்டு இயக்குனர், ஒருத்தர் வந்து என் அன்பு தம்பி பழைய ஆதவ் அர்ஜுன், இன்னொருத்தர் ஆனந்த். ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்தா அவர் குழம்பிட மாட்டாரா? இவர் ஒரு பேப்பர் எழுதி, அவர் மெயின், அவர் தயாரிப்பாளர், சரிங்களா?
நடுவுல ஜான் ஆரோக்கியசாமி.
அப்ப எதைத்தான் படிப்பார்? இங்கிட்டு ஒரு பேப்பர், இங்கிட்டு ஒரு பேப்பர். ஆனா உங்களை நீங்க வர்ற போக்கே வந்து நேரடியாக வந்தா சிஎம் தானே, அது என்ன இருக்கு? இப்ப நான் படத்தை நடிக்கிறேங்க, இப்ப நான் சொல்றேன், நான் தானே அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது எவ்வளவு காமெடியா இருக்கும். அதே மாதிரி தான் இவர் பண்றாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல நீங்க பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்க கட்சி எங்க வந்து நம்மளுடைய எல்லாத்தையும் எடுத்துட்டு,
எங்களுக்கெல்லாம் துளி அளவு கூட எங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. Vijay வர்றதுனால இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் களத்துல போய் அந்த பிரச்சனைக்கே களமாடி இருக்கிறாரா? போய் அங்க ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவாரு.
ஏன்னா உங்களுடைய கட்சியினரை தவிர்த்து வேற எந்த கட்சியினரும் வந்து அம்பேத்கருடைய படத்தை வச்சு அவங்களுடைய மாநாடு எதுவுமே நடத்துனது கிடையாது. ஆனா இவரு தான் வந்து அம்பேத்கருக்கு.
அதாவது நீ திராவிட முன்னேற்ற தலைமையில நாங்க இருக்கிறோம். அந்த பக்கத்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லாத அளவுக்கு ஏடிஎம்கே உடஞ்சு போய் கிடக்குங்க. பிஜேபி உடைச்சிருச்சுங்க. சீமை அங்கிட்டு பாவம் பயந்து போய் கிடக்குறாருங்க. பல பிரச்சனை அவர் இருக்கிறாரு. அப்புறம் யாரு இவர் வர்றாரு, இளைஞர் ஓட்ட போனா அவர். அப்ப Vijay தனியாக நிற்கின்ற வரைக்கும் 200க்கு மேல நாங்க ஜெயிப்போம். நல்லா எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பர். நாங்க வந்து அரசியலிருந்து சினிமாவில் நடிக்கின்றோம். ஆனால் சினிமாவில் நடித்தாலும் அரசியல் நாங்கள் நடிக்க மாட்டோம்.
நாங்க கேள்விப்பட்டோம், சினிமாவில இருந்து Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால அந்த ஒரு ஸ்பேஸை நீங்க ஃபில் பண்றதுக்கு அரசியல்ல இருந்து சினிமாவுக்கு போயிருக்கிறீங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க, மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க. Vijayயுடைய உயரம் என்ன, நம்ம உயரம் என்ன? அதுலலாம் வந்து நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு இடத்துக்கு தான் போய் நடிக்க போகிறோமே தவிர அவர் லெவல், அவர் வந்து ஒரு ஜாம்பவான், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து இன்னைக்கு வந்து இந்த படத்தை நடிச்சிருக்காரு, இப்போ வரப்போகுது ஜனநாயகன். நிச்சயமாக அடுத்த படத்தையும் வந்துடுவார், நீங்கள் கவலைப்படாதீங்க. அவர் திருப்பி வருவார், திருப்பி நிறுத்துவார். நீங்கள் எழுதி வச்சுக்க bbt cinema வில் இந்த படம் அவர் கடைசி படமாக இருக்காது, அடுத்த படத்தை நடிப்பார். ஒருவேளை அந்த படத்தில் நான் அவருக்கு வில்லனா கூட நடிப்பேன், அதெல்லாம் நடக்கும். ஆனால் அவர் நினைக்கிற மாதிரி அரசியலை வந்து அவர் வெற்றி பெறுவார், இல்லை அரசியலை பெரிய இலக்கை பிடிப்பார் என்பதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அப்ப அரசியல்லையும் நீங்க அவருக்கு வில்லனா?
ஏன்னா அவருடைய இல்லை அரசியலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஹீரோ, அவர் தான் இல்லை. அது நீங்கள் புரியாம அரசியலில் நாங்கள் ஹீரோ, நாங்கள் மக்கள் பக்கம் நின்று பேசுகிறவங்க. நான் மக்களை வந்து நாங்கள் நடிக்கலைங்க. அவர் வந்து நடிக்கிறார்ல, வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் வைக்கிறாரு மாதிரி. யார் வந்தாங்கன்னா அதில் பூரா இதை கிரீஸை தடை விட்டு யார் உள்ளே வந்தால் வர முடியாத அளவுக்கு செய்கிறது.
மக்கள் கூட்டம் வந்துருச்சுன்னா ரொம்ப இது பண்ணிடுவாங்களே அப்படின்னு.
கீழே அப்போ அதாவது நீ இன்னமும் நடிகராக இருக்கீங்க, அதான் பிரச்சனை. வர்ற தம்பி அப்படிதான் இருக்கிறாங்க. இவ்வளவு ஏன் அவர் வந்து விதிமுறைகள் போடுறாரு? அவன் பாட்டுக்கு மரத்தில் ஏறுறேன், அங்கிட்டு பார்த்தா ஒருத்தன் ஓட்டில் ஏறுறேன். அது வந்து இன்னமும் அவரை வந்து அதாவது எப்படின்னா
இன்னும் அவரை வந்து அரசியல்வாதியா பார்க்கல.
நடிகர் ரசிகனாக இருக்கிறாங்க. இன்னமும் வந்து அவர் வந்து ஒரு தலைவன் தொண்டனாக மாறவில்லை அப்படின்றது யதார்த்தமான உண்மை. நாம ஒன்றும் அவரோட காழ்ப்புணர்ச்சி நம்ம பேசலை, யதார்த்த உண்மை. அங்கே 2 பேர் இருக்கிறாங்க. இவர் இது வரைக்கும் வந்து சினிமாவில் ஒரு டைரக்டர் சொல்லி நடிப்பார். இப்போ எனக்கு அதிகநாதரே சொல்லாரு, நடித்தேன். அடுத்து வந்து இயக்குனர் மோச சொல்லி கொடுத்தாரு, நடிக்க போகிறேன். அடுத்து சில இயக்குனர் பேர் சொல்ல வரும்போது அவங்க சொல்லித்தரவங்க நடிப்போம். ஆனால் இவருக்கு அப்படி அல்ல. அரசியலில் வந்து 2 இயக்குனர், ஒருத்தர் வந்து என் அன்பு தம்பி பழைய ஆதவ் அர்ஜுன், இன்னொருத்தர் ஆனந்த். 2 பேரும் சொல்லி கொடுத்தா அவர் குழம்பிட மாட்டாரா? இவர் ஒரு பேப்பர் எழுதி, அவர் மெயின், அவர் தயாரிப்பாளர், சரிங்களா?
நடுவுல ஜான் ஆரோக்கியசாமி.
அப்போ எதை தான் படிப்பார்? இங்கிட்ட ஒரு பேப்பர், இங்கிட்ட ஒரு பேப்பர், அதையும் குழம்பி போயிடுறாப்புல. பாருங்களேன், அந்த பேப்பர் இன்னும் நிப்பாட்டிட்டார் பார்த்தீங்களா? பேசும்போது பேப்பரை தேடுறதுலேயே பல டைம் போயிடுது, அப்புறம் பேப்பரை எடுக்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் இன்னமும் படிங்க, படித்து வாருங்கள் என்று தான் நான் ஆசைப்படுகிறோம்.
ஸோ உங்களுடைய அட்வைஸ் அவருக்கு அதுதான் தருவீங்க.
நிச்சயம் அவர் ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொண்டு அவர் நிச்சயம் சிறப்பாக வரணும். இங்கே பாருங்க, நாங்கள் 1000 பூக்கள் மலரட்டும்ன்ற மாவு கருத்தை நாங்கள் சொல்கிறோம். 1000 பூக்கள் மலரட்டும்னா என்ன அர்த்தம்னா 1000 தலைவர்கள் உருவாகட்டும், நல்ல கருத்துக்களை சொல்லட்டும். அது உண்மையான தலைவன் யாரோ அதை மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களை நீங்கள் வர்ற போக்கே வந்து நேரடியாக வந்தால் சிஎம் தானே, அது என்ன அர்த்தம்? இப்போ நான் படத்தை நடிக்கிறேங்க, இப்போ நான் சொல்கிறேன், நான் தானே அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது எவ்வளவு காமெடியாக இருக்கும். அதே மாதிரி தாங்க இவர் பண்ணுறாரு. நான் தாங்க அடுத்து சிஎம்னா ஏங்க, அதாவது சிஎம்ன்றது இவர் நினச்சிட்டார் ஏதோ வந்து சாதாரணமாக டீ கடையில் போய் டீ சாப்பிட்ற மாதிரியோ. திரைப்படம் என்பது நீங்கள் நினைக்கிறத வந்து இயக்குனர் சொல்ல சொல்ல இயங்கிடலாம். அரசியல் என்பது மக்களிடம் போய் பழகணும், மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு செயல்படணும். செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா எல்லாருமே எம்ஜிஆர் நினைக்கிறாங்க. இவருக்காக சொல்ல, எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் தாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்து யார் ஒரு ஆள் சொல்லுங்க வெற்றி பெற்ற ஒரு நடிகனை சொல்லுங்க பார்ப்போம். அனைவருமே தோல்விதான். அதுக்கு என்ன காரணம்? ஏன் சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமாங்க? அதனால் அவர் ஏமாந்துட போயிடக்கூடாது. ஏன்னா அவர் நான் அவருடைய ரசிகன், சரிங்களா? அவர் வாட்டு இப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கலே நான் ரொம்ப சிக்கலாகி போயிடுறேன். அதனால் வந்து மீண்டும் திரைப்படத்திற்கு வந்து அடுத்த படத்தை அடிக்க வேண்டும், அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
அதாவது இப்ப நீங்க நடிகனா மாறிக்கிட்டு இருக்கிறீங்க. வாய்ப்பு.
அது எப்பயே மாறியாச்சு.
ஓகே. ஆனா இப்போ ரீசெண்டா நடந்த அந்த திருவாரூர் இதுல வந்து பாத்தீங்கன்னா வேல் எடுத்து தான் வந்து பிஜேபி அரசியல் பண்ணாங்க. ஸோ அவர் கையில வேல் கொடுத்தாங்க, அந்த ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஹிந்து மெயினா இல்லாம சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய கிறிஸ்டியனும் அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களையும் வந்து அவங்கள வச்சு அரசியல் படுத்தினாங்க. அதையும் அவர் வந்து அங்க பண்றாரு அப்படின்னு. அது இல்லாம தமிழ் தேசியம் பேசக்கூடிய
நாம் தமிழர்,
நாம் தமிழர் அவங்க வந்து மேதகு அவரை வச்சு அரசியல் பண்றாங்க. அதுவும் அங்க வந்து அவருக்கு ஒரு போட்டோ ஃப்ரேமா தராங்க. ஸோ இது எல்லாத்தையும் கலந்த ஒரு அரசியல் தான் Vijay பண்றாரு. இது எல்லாருக்குமே அவர் வந்து இந்த கட்சியினர் எல்லாருக்கும் அவர் வந்துட்டு டார்கெட் வச்சுதான் அடிக்கிறாரு, இதெல்லாம் ஒன்றும் இவர்கிட்ட வேலைக்காகாதுன்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து அவங்களுடைய கட்சி சோசியல் மீடியால போட்டிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது விஜய்க்கு வர்றது யாருன்னா இன்னைக்கு வந்திருக்க சில்லாண்டி பயலுக, ரைட்டா? சில்லாண்டின்னா இளைஞர்கள், சிறுவர்கள். ஓட்டு கூட அவங்க இருக்குமா இல்லையான்னு தெரியல, அந்த வயசுக்காரங்க வர்றாங்க. அது நடிப்பை எல்லாமே ரசிப்பாங்க. இப்போ இவர் மட்டுமல்ல, இந்த இடத்துல வந்து அஜித் வந்தாலும் சரி, நான் சொல்கிற உண்மை, நான் காழ்ப்புணர்ச்சி பேசலை, இந்த இடத்துல வந்து தனுஷ் வந்தாலும் சரி, பெரிய வரவேற்பு இருக்கும். இன்னமும் சொல்லப்போனால் சூர்யான்னு ஒருத்தர் இருந்திருப்பார். பல ஆண்டுகளுக்கு முன்னால், ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இளைஞர்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகளை கொடுத்தார் மாணவர்களுக்கு. இன்றைக்கி பல பேர் டாக்டர், இன்ஜினியராக வளர்ந்துட்டாங்க. அதுதான் உண்மையான சேவை. இவன் நான் எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். இவர் என்ன செய்கிறாரு, அதில் படித்து மார்க் எடுத்து வந்திருக்கான் பாருங்க, அவனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பரிசை கொடுத்து அதில் பெருமை சேர்த்துக்கிறாரு. இவர் என்ன செய்கிறாரு, படிக்கவே வழி இல்லாத ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பதற்கு வழிவகுக்கிறார். வந்த மார்க் ஃபஸ்ட்டு எடுத்த மாணவனை பரிசை கொடுத்து பேர் எடுத்துக்கிறார். இதே தான் அங்கே ஏற்கனவே ஒரு சித்தாந்தம், திராவிடம் அப்படின்ற சித்தாந்தம் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மேதகு அப்படின்ற ஒரு சித்தாந்தம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் போட்டாவை எடுத்துக்கிட்டு போட்டாவை பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து மக்களை இழுக்க பார்க்குறாரு. அங்கேயும் நடிக்கிறார். நடிப்பு அவளை வேறையா வேலை பார்க்காது. ஆனால் இளைஞர்கள் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு யார் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, இவருக்கு சீமானுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு எங்களை மாதிரி கட்சியில் ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்காரு.
8%
அந்த ஓட்டு தான் பாதிக்கும். இப்போ ஆக்சுவலாக யுத்தம் யாருக்குன்னா, போட்டு யாருக்குன்னா, ஒரு பக்கெட்டு சீமானா, இன்னொரு பக்கெட்டு விஜயா, இதுதான் இருக்குமே தவிர இது ஒன்றும் அது எங்கே பெரிய பாதிப்புலாம் வராது.
நாம் தமிழர் திராவிட கட்சிகளோட எந்த விதமா
பெரிய பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. போகிற போக்கு நமக்கு தெரியும்ல. கூட்டத்தை வச்சு நீங்கள் பேசாதீங்க. நான் அதுதான் சொன்னேன், சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமா எவ்வளோ பெரிய, இதை விட அதிகமாக வந்துச்சுங்க. ஏங்க விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? ஆனால் சினிமா நடிகரை வந்து நீங்கள் வந்து அதை பார்க்க வருவாங்க, யார் வேணாலும் போவாங்க. ஆனால் பார்க்குறவங்க ஓட்டு போடான்னு நம்ம சொல்ல முடியாது. அதை நம்பி அவர் ஏமாந்துடக்கூடாது. நல்ல நடிகர், பேசாமல் நடிக்கலாம். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். பேசாமல் வந்துட்டாருன்னா அவர் ஒரு ஹீரோ நடிகர், நம்ம வில்லன் நடிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, நீங்க பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். உங்க கட்சி எங்க வந்து நம்மளுடைய எல்லாத்தையும் எடுத்துரு.
எங்களுக்கெல்லாம் துளி அளவு கூட எங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க Vijay வர்றதுனால. நாங்கள் செய்கிற அரசியலே வேற. நாங்கள் வந்து உண்மையிலே ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை தாழைகள், பெண்கள், சிறுபான்மை மக்களுக்கு பிரச்சனைனா நேரடியாக போவோம். என் வீட்டில் தீ வச்சுட்டாங்க ஆதிக்கவாதின்னா அங்கே போய் நாங்கள் கேட்போம். இவர் என்ன அதில் ஒரு போட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு பக்கத்தில் நிற்கலாமே தவிர மக்களை போய் அவர் கேட்க மாட்டார். கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இல்லைங்க. நீங்கள் பாரு, யதார்த்தம் பேசுங்க.
இல்ல,
நீங்கள் வந்து மக்களே வந்து நீங்கள் முட்டாள்தனமாக உருவாக்குறீங்க. இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் களத்தில் போய் அந்த பிரச்சனைக்கே களமாடி இருக்கிறாரா? போய் அங்கே ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவாரு. நல்லா பாருங்க, அவர் மாத்தணுன்றக்கா நான் சொல்கிறேன். அது அரசியலை வந்து இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா முன்னேறிடுச்சுங்க. சோசியல் மீடியா அப்படி எடுத்து பார்த்ததுமே சொல்லிடுறாங்க, டேய் இன்னைக்கு போட்ட டோப்பா பழசுரா, நேற்று போட்டது வேறடா அப்படின்ற அளவுக்கு நீ சோசியல் மீடியா டெவலப்மெண்ட் ஆயிருச்சு. ஒருவேளை சோசியல் மீடியா இல்லாமல் இருந்தால் மக்கள் வந்து மயங்கலாம். அது எம்ஜிஆர் காலம், இது வந்து சோசியல் மீடியா காலம். இதில் எத்தனை Vijay வந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பாதிப்பு இல்லை.
ஏன்னா உங்களுடைய கட்சியினரை தவிர்த்து வேற எந்த கட்சியினரும் வந்து அம்பேத்கருடைய படத்தை வச்சு அவங்களுடைய மாநாடு எதுவுமே நடத்துனது கிடையாது. அரசியல் கட்சிகள் எதுவுமே அந்த மாதிரி கொண்டு வந்தது கிடையாது. ஆனா இவர் தான் வந்து அம்பேத்கருக்கு படம் வச்சிருந்தாரு. ஸோ இதெல்லாம் எல்லாம்
நான் இப்போ தானே உங்களுக்கு கொஞ்ச நேரம் போட்டா வச்சு அரசியல் பண்றாருன்னு இந்த நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களே. அவர் போட்டா அரசியலுங்க. ஆனால் பட் வச்சதை நாங்கள் பாராட்டணும். அவர் அம்பேத்கர் போட்டா வச்சிருக்காருன்னா பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அவர் அதே மாதிரி எல்லாம் செய்கிறாரு. சூர்யாவா பள்ளிக்கூடத்தில் பாடத்தை சொல்லித் தர்றாரு, இவர் அங்கே ஒரு போட்டா எடுத்துடுறாரு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அம்பேத்கர் நாங்கள் உண்மையிலே நாங்கள் போராடுறோம் அம்பேத்கரியத்திற்காக, அம்பேத்கர் ஒரு போட்டோ எடுத்துறாரு. இன்னைக்கு வந்து மேதகுக்காக சில கட்சிகள் போராடுகிறது. நாங்கள் தான் ஆரம்பத்தில் நாங்கள் தான் முதல் ஆள் அதுக்கு போராடினது. இன்னைக்கு அங்கேருந்து போட்டோ எடுத்துக்கிறாரு. இந்த போட்டோ எடுக்கிற வேலையை விட்டுவிட்டு இவரே ஒரு ஸ்டுடியோ வச்சு இவர் போட்டோ எடுக்கிற அளவுக்கு வளர்ந்தாருன்னா மக்கள் இவரை ஆதரிப்பாங்க. ஏன்னா இன்னமும் ஒரு கருத்து சொல்றேன், இவ்வளவு விமர்சனம் பண்ணாலும் கூட உண்மையாகவே நேர்மையாக மக்களுக்கு உழைத்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர் போகிற போக்க பார்த்தா அப்படி தெரியல.
எதை வச்சு சொல்றீங்க மக்களுக்கு இங்க உழைக்கல?
எல்லாமே நாடகமாக தானே இருக்கு. அவர் பண்றது பூராமே எல்லாமே சினிமேட்டிக்காக இருக்குங்க. அவர் பண்றது எல்லாமே
அவர் ஒரு கதாநாயகனா, ஒரு ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோவா பார்த்ததுனால உங்களுக்கு அப்படி ஒரு ஃபீல் இருக்குது என்னமோ.
அப்படிலாம் இல்லை. மாஸ் ஹீரோவா இருக்கிறோம் அப்படின்றதே வர்றாரு. நாளைக்கு மட்டும் ஒரு பேஜ் ஒரு சவால் விடணும். நாளைக்கு மட்டும் தனுஷ் வரட்டும் பாருங்க, அவருக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்க. தனுஷும் கூப்பிட்டாங்க. தனுஷ் அங்கே பேசுறாரு, பார்த்திபன் என்ன டைலாக் சொல்றாரு கவனிச்சிங்களா? பல Vijay வரலாமா என்னமோ சொல்றாரு, டைலாக் நல்ல டைலாக் சொல்றாரு.
Vijay
ஜெயம் உன் கையிலே இருக்கு அப்படின்ற மாதிரி என்னமோ கருத்து சொல்றாரு. அது மாதிரி வந்து பல பேர் கிளப்பிட்டாங்க. இப்போ இவர் கிளம்புனார்ல, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏங்க டி ராஜேந்தர் வரலையா, பாக்யராஜ் வரலையா, சரத்குமார் வரலையா, கார்த்திக் வரலையா, ரஜினிகாந்த் வர்றேன்னு சொல்லிட்டு கடைசியா வராமல் போயிட்டார்ல.
பாக்கியராஜ் கட்சியே மூடிட்டு போயிட்டாரு.
இது மாதிரி எத்தனையோ பேருங்க சினிமாவில் நடிச்சிட்டாலே அந்த மாயை. இப்போ நானே இப்போ ஒரு படத்தில் சும்மா ஒரு 2 சீன் வந்திருக்கிறேன், அதை பார்த்து 4 பேர் ஃபோன் பண்ணும்போது நமக்கு பரவாயில்ல நல்லா வரவேற்பா இருக்கடா அப்படின்னு நினைக்கிறேன். இது நமக்கு யதார்த்தத்தை புரியும், ஓ சினிமானா இவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு ஒரு மாயையில் அப்படியே திருறது, அந்த மூடுலேயே திருறது. நம்ம தான் அடுத்து சிஎம்னு இதெல்லாம் சும்மா வெட்டி வேலைங்க. அதை விட்டு விட்டு ஒரு ஒழுங்கா அடுத்த படத்தை நடிக்க சொல்லுவாங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் வேணா சொல்லி விடுங்க அடுத்த படத்தை நடிங்க அப்படின்னு.
நீங்க ரொம்ப Vijay டார்கெட் பண்றீங்களோன்னு இருக்குது. வளர விடக்கூடாதுன்றதுக்காக
டார்கெட்லாம் பண்ணல. அவருக்காக அவர் ஒரு நல்ல ஒரு நடிகர், அதை வந்து இழந்துடக்கூடாது தமிழ்நாடு அப்படின்றக்கா.
இல்ல. திராவிட கட்சி முக்கியமா திமுக தான் வந்து அவரை ட்ரால் மெட்டீரியலா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கூட்டணியில இருக்கிறதுனால அதை சப்போர்ட் பண்ணி பண்றீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க. இங்கே பாருங்க, இவர் இருக்கிறனால திமுக கூட்டணியில் வெற்றி பெறுவது ரொம்ப இயல்புங்க. யதார்த்தத்தை பேசுங்க, உங்களுக்கு அரசியல் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நீ திராவிட முன்னேற்ற தலைமையில் நாங்கள் இருக்கிறோமுங்க. அந்த பக்கத்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லாத அளவுக்கு ஏடிஎம்கே உடஞ்சி போய் கிடக்குங்க. பிஜேபி உடச்சிருச்சுங்க. சீமை அங்கிட்டு பாவம் பயந்து போய் கிடக்குறாருங்க. பல பிரச்சனை அவர் திருறாருங்க. கரெக்டா? அப்புறம் யார் இவர் வர்றாரு, இளைஞர் ஓட்ட போனால் அவர் பிரிக்கிறாரு. எங்களுக்கு என்னங்க பிரச்சனை நீங்க சொல்லுங்க. இவர் இன்னொரு மக்கள் நல கூட்டணிங்க. மக்கள் நல கூட்டணி ஒரு காலத்துக்கு உருவானதுனால தான் திருப்பி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்தார். இது ரிப்போர்ட் சொல்ற ரிப்போர்ட்.
அந்த கூட்டணியில இருந்தவங்க
நாங்கள் தான் அதுதானே உண்மை சொல்றோம். ஒருவேளை அந்த கூட்டணி உருவாகாமல் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முன்னுணர்ந்து தடுத்து எங்களை சேர்த்திருந்தால் அவர் சாகுகின்ற காலத்தில் அவர் சிஎம்மா செத்திருப்பாரு. நடக்காம போனதுக்கு என்ன காரணம்? அப்ப இருந்த மக்கள் நல கூட்டணி, சரிங்களா? அதை போலதான் இன்னொன்று Vijay. இப்ப அப்ப Vijay தனியாக நிற்கின்ற வரைக்கும் 200க்கு மேல நாங்கள் ஜெயிப்போம். இப்போ நல்லா எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பர்ல.
இத வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சு
இல்லை இல்லை, எங்களுக்கு யதார்த்தத்தை சொல்றோம்ங்க. அவரு சொல்லட்டுங்க, அவர் ஒரு தலைவர் அந்த கூட்டணிங்கன்னா அவர் சொல்றாரு. நம்ம யதார்த்த உண்மையை சொல்றோம். இதே யதார்த்தம். நீங்களே ஒரு கணக்கு போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ஆனா இப்போ நீங்களே ஃபீல் பண்றீங்க, கலைஞர் வந்துட்டு இறக்கும் போது சிஎம்மா இருந்திருப்பாரு, அந்த தவறை நாங்க பண்ணிட்டோம் அப்படின்ட்டு.
ஆமாம், இது நாங்கள் தப்பு செய்யலை, தப்பு செஞ்சது யாருன்னு அவங்களுக்கு நீங்கள் என்ன பேசிக்கிறீங்க? நாங்களா கூட்டணியை விட்டு வெளியில் வந்தால் அவங்க சொன்னாங்க நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு சீட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி கருத்து சொன்னாங்க. அப்போ ஓகே பார்த்துக்கிறோங்க, எங்களுக்கு வேணால் 2-3 எம்எல்ஏக்கு இழப்பாக இருக்கலாம், உங்களுக்கு ஆட்சி அதிகாரமே இழப்பாக இருக்க முடியாது, வெளியில் வந்து நடத்தி காட்டினேன். இப்பயும் அதே சூழ்நிலை தான். இப்போ நாங்கள் எத்தனை சீட்டு கேட்க போகிறோம்ன்றது இப்போ எங்கள் தலைவருக்கு தெரியும், எத்தனை சீட்டு கொடுக்க போகிறான்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சீட்டை அவங்க கொடுக்கும்பொழுது நாங்கள் நின்று அவரை வெற்றி பெற செய்வோம். இல்லை உங்களுக்கு அத்தனை சீட்டு கொடுக்க மாட்டோம்னா அப்போ அது வேறு மாதிரி அமையும், சரி தானே? அதனால் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்கள் பக்கம் நிற்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மக்கள் பக்கம் நீங்க நிக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு இன்னமும் பொது தொகுதியை வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்களே.
நீ சும்மா டயலாக் அடிச்சுட்டே இருக்காங்க, எல்லா பேரும் தெரியாமல் பேசுகிறேன், நீங்களும் பேசிட்டு பொது தொகுதி கொடுக்காம எஸ்.எஸ். பாலாஜி ஜெயிச்சார், பொது தொகுதி கொடுக்காம ஆளூர் ஷானவாஸ் ஜெயிச்சார். அது நிறைய பேருக்கு டயலாக் தெரியும், அதை நீங்கள் அரசு எடுக்கிறீங்க, புரியாமல் இல்லை.
ஆனா அதிகப்படியா உங்களுக்கு கொடுக்கறது ரிசர்வ் தானே கொடுக்குறாங்க.
ரிசர்வ் தொகுதியில் முதல்ல சரி பண்ணுவோம், அதுக்கடுத்து பொது தொகுதியை பார்ப்போம். அப்படி இருந்தாலும் கூட பொது தொகுதியில் வெற்றி பெற்றார்ப்பா. எஸ்.எஸ். பாலாஜி எந்த தொகுதி?
மேஜரா சொல்றேன், நான் சொல்றேன்.
மேஜராக வாங்கணும்னா வாங்கிடும், விடுங்க, உங்கள் ஆசையை பூர்த்தி செய்திடும். கரெக்டாக அடுத்தடுத்த தொகுதிகளில்
அப்ப இந்த 2026ல கண்டிப்பா நடக்கும்ன்றீங்க.
26ல் நிச்சயமாக நிறையா சீட்டு நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் வாங்கி வெற்றி பெறுவோம்.
யோசனையா சொல்ற மாதிரி இருக்குது.
இல்லை, அது உறுதியாக தானே சொல்லுவோம். அதை எப்படி நான் நடக்க போகிறது வந்து இப்போ எதுக்கு சொல்கிறதுக்கு, அதுக்கு தலைவர் தானே சொல்லுவார். அதனால் உறுதியாக நிறையா சீட்டு தான் வாங்குவார் எங்கள் தலைவர், வாங்கி நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
ஓகே. ஸோ தண்டகாரண்யம்ல ஆரம்பிச்சு விஜயோடைய அரசியல் போய் இப்போ கடைசியா உங்களுடைய 2026னுடைய கூட்டணி கட்சியோட உங்களுடைய சீட்டு பகிர்வை பத்தியும் சொல்லியிருக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு என்னவோ ஆட்சியிலையும் அதிகாரம், அப்புறமா பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னவங்களோட சேருவீங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்குது.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
அது எந்த அளவுக்கு உண்மையாக போகுது அப்படின்றத 26ல தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.